ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பாவக்காய் பக்கோடா செய்ய போகிறோம். அதுக்கு எங்கள் வீட்டு தோட்டத்திலே பாவக்காய் இருக்குது, பறிக்கலாம் வாங்க. அங்கங்கே ரெண்டு ரெண்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து குண்டு பாவக்காய். குண்டு பாவக்காய் பார்த்தீங்களா? இதை ஃபஸ்ட்டு பறிச்சிடுறேன். இது நிறையா தெரியாமல் பழுத்துருது. இந்த பாருங்க, இதுலேயே மறைஞ்சிருக்கு பாருங்க, கண்டுபிடிக்கணும். இது தரையிலேயே கூட அப்படியே படு கீழே போயிருக்கு பார்த்தீங்களா, அதுலேயே கூட இருக்கும். நல்லா ஃபஸ்ட்டு விட்டு பார்த்து வச்சாதான் அந்த இடத்துல தெரியுது. இங்கே பாருங்க, மறைஞ்சிருக்கு பாருங்க. நம்ம வீட்டு பாவக்காய் வந்து உரம் இல்லாமல், எதுவும் கெமிக்கல் போடாமல், உரம் போட்டாலும் சாணி எருது இதை தான் நாங்கள் போடுவோம். வந்து கெமிக்கல் இல்லாமல். இங்கே பாருங்கள், இப்படி மறைஞ்சிருக்கு பாருங்கள். இது தெரியாமல் போயிடுச்சுன்னா பழுத்து போயிடும். பின்ன இருக்குது, அது பார்த்தா தான் அதில் வந்து வெயிட் அடிக்கிறது தெரியுது. இல்லைன்னா அது இலையில ஒன்றுமே தெரியல. பாருங்க, வேலியெல்லாம் படர்ந்துருக்கு. சரி, இதில் போதும், நம்ம அங்கே போகலாம். அந்த கண்ணுக்கு தெரியுதை பறிப்போம். இங்கே பாருங்க, இதுக்கு கீழேயும் இது வந்து நல்லா நீட்டு பாவக்காய். இது கொஞ்சம் நல்லா நீளமாக வரும், அதையும் பறிச்சிடுறேன். இங்கே பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, நல்லா பெருசாக முத்தி இருக்குது. இதையும் பறிச்சிடுறேன், சின்னதாக இருக்குது. இதில் அவ்வளோதான், அங்கே போயிடலாம். குட்டி குட்டியாக இருக்குது, அது நல்லா முத்தணும். அதனால் அந்த சைடு இங்கே பாருங்கள், வேலியில் போய் இந்த சைடு காய்ச்சிருக்கு, இங்கே போய் காய்ச்சிருக்கு. இது நல்லா நீல பாவக்காய் சொன்னல, அந்த வகை இது. அந்த பக்கம்லாம் காய்ச்சிருக்கு. இது பாருங்க, மறைஞ்சிருக்கு பாருங்க. என்ன இருக்கான்னு பார்க்குறேன். நல்லா இலைங்களுக்கு நடுவில் அந்த பாருங்க, அந்த பக்கம் வெளியில் இருக்குது ரெண்டு மூணுனா, அது எட்டாது. சரி, இந்த பக்கம் கைவிட்டு பார்ப்போம். இதை மட்டும் பறிக்கிறேன். அவ்வளோதான், இதை ஒன்று பறிச்சுட்டேன். அந்த பாருங்க, அந்த சைட்லாம் இருக்குது. அது அப்படி வேலிக்கு அந்த பக்கம் தான் போய் பறிக்கணும். சரி, போதும். இதை பொடியாக கட் பண்ணி இங்கே பாருங்கள், கீழே கூட இருக்கு பாருங்க. இதே சுண்டக்காய் செடி இது, அது கீழே இருக்கு. இந்த பாருங்க, ரெண்டு வகையும் சேர்ந்து கலந்துருக்கு போல் இருக்கு. இது கொஞ்சம் குண்டா இருக்கு. அப்படியே பறிக்காம விட்டோம்னா அப்படியே பழுத்து போயிருது. அதனால தான் பார்த்து பார்த்து அந்த பக்குவத்தில் பறிக்க வேண்டியதாக இருக்குது. போதும். வந்து இவ்வளோ பாவக்காய் பக்கோடா செஞ்சு இன்றைக்கி எங்கள் வீட்டில் பாவக்காய் பக்கோடா நல்லா சூப்பராக முருகலாக வறுக்க போகிறேன். வீடியோ போடுவேன், பாருங்கள் எல்லோரும். நம்ம வீட்டில் விளைஞ்சதை பறிக்கும் போது அது ஒரு ஜாலி தான், சந்தோஷம்.